Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் நைன் தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் டென்த் கணக்கு பாடத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும், அதில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் நைன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். F of x is equal to two x minus x squared என கொடுக்கப்பட்டுள்ளது எனில், ஃபஸ்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? F of one, second f of x plus one, third வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? F of x plus f of one ஆகியவற்றை காண்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to two x minus x square அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? எஃப் ஆஃப் ஒன்னு கேட்டிருந்தாங்க. F of one. So அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? ஒன் இருக்குது. அப்படி தானே? ஸோ அப்போ f of x is equal to x minus x square இருக்கலாம். அப்போ இந்த இடத்துலையும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒன் போட்டு அதை வந்து அதுக்குள்ளே விடையை கண்டுபிடிச்சோன்னா அதுதான் வந்து எஃப் ஆஃப் ஒன்குள்ளே ஆன்சர். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ம் சப்போ இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல ஒன் போட்டுக்கோங்க. F of one is equal to இங்கே டூ, இதுலேயும் ஒன் போட்டுக்கோங்க. எக்ஸ் இருக்க இடத்துல ப்ராக்கெட்டில் ஒன் போட்டு மைனஸ் இங்கே இருக்க இடத்துல ஒன், ஒன் ஸ்கொயர். இது எக்ஸ் ஸ்கொயரில் அதெல்லாம் ஒன் ஸ்கொயர்னு போட்டுக்கணும். அப்போ two into one two, one square minus போட்டு ஒன் ஸ்கொயர் ஒன். அப்போ ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சுனா ஒன் கிடைக்கும். அப்போ எஃப் ஆஃப் ஒன்னோட வேல்யூ ஆன்சர் என்ன? ஒன். ஓகே, ஸோ ஃபஸ்ட் இதை கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது கண்டுபிடிப்போமா? F of x plus one. அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குங்க? வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன் இருக்குது. சரியா? ஸோ அப்போ f of x plus one is equal to x இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன் இருக்குங்க. ஸோ அப்போ இந்த இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன் போடணும். ஸோ அப்போ டூ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன் போட்டுக்கோங்க, மைனஸ் இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்படியே எக்ஸ் ப்ளஸ் ஒன் போட்டுட்டு மேலே உள்ள ஸ்கொயர்டு அப்படியே போட்டுக்கோங்க. சரியா? X plus one the whole square. Okay, இப்போ இதை சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிப்போம். இப்போ இந்த டூவை கொண்டு ப்ராக்கெட்டில் பெருக்கி எழுதிக்கோங்க. Two into x two x plus two into one two. சரியா? இப்போ அடுத்ததுக்கு வருவோம். மைனஸ் போட்டுக்கோங்க. ப்ராக்கெட் போட்டு இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A plus b the whole square ஃபார்மேட்டில் இருக்கா? A plus b the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ a plus b the whole ஸ்கொயர்னா என்ன? இந்த ஃபார்முலா வந்து a square plus two ab plus b square அப்படி தானே? ஸோ அப்போ ஏ இருக்கக்கூடிய இடத்துல இங்கே எக்ஸ் இருக்குது, பி இருக்கக்கூடிய இடத்துல ஒன் இருக்குது. ஸோ அப்போ ஏ உள்ள இடத்துலலாம் இங்கே வந்து எக்ஸ் போடணும். ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கக்கூடிய இடத்துல ஒன் இருக்குது. ஏ இருக்கக்கூடிய இடத்துலலாம் எக்ஸ் போடணும், பி இருக்கக்கூடிய இடத்துலலாம் ஒன் போடணும். சரியா? ஸோ அப்போ ஏ ஸ்கொயர்ட், ஏ ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர்டு. இது வந்து ஏ, இது வந்து பி. ஓகே, X square plus two ab. அப்போ டூ ஏ வந்து என்ன? எக்ஸ், பி வந்து என்ன? இங்கே வந்து one. Two x into x into one plus b squared. B ஸ்கொயர்னால் அங்கே பி வந்து ஒன், இப்போ ஒன் ஸ்கொயர்னு சொல்லிட்டு போடணும். இப்போ இதை சால்வ் பண்ணுவோம். இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. Two x plus two minus இது வந்து x squared plus two into x into one. Two into one என்ன? ரெண்டு ஒன்றால் பெருக்குன்னா ஒன், ரெண்டு தான் கிடைக்கும். ரெண்டு ஒன்றால் பெருக்குன்னா ரெண்டு கிடைக்கும். ஸோ இப்போ ரெண்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஒன் ஸ்கொயர் வந்து என்ன? ஒன் தான். அப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் டூ, இந்த மைனஸ் கொண்டு உள்ளுக்கு பெருக்கிறோமா? Minus x squared minus into plus minus. ஒரே மாதிரி சைன்களை பெருக்கணும்னா minus into minus plus into plus, ஒரே மாதிரி சைன்களை பெருக்கணும்னா நமக்கு வந்து ப்ளஸில் கிடைக்கும் ஆன்சர் வந்து. இதே இது வேறு வேறுபட்ட சைன்களை மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் அல்லது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் வேறுபட்ட சைன்களை பெருக்கும்போது அது வேறுபட்ட சிம்பிளான மைனஸ் தான் கிடைக்கும். ஓகே, இது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் ஃபஸ்ட்டு வந்து சைனை பெருக்கி எழுதிடணும், சரியா? மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், இதில் ஒன் இன்ட்டு டூ டூ, சரியா? Two x. So இப்போ minus into plus minus one. இப்போ இந்த ப்ளஸ் டூ எக்ஸும் மைனஸ் டூ எக்ஸும் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும், சரியா? ப்ளஸ்ஸையும் மைனஸும் வந்து ஒரே நம்பராக இருந்தோன்னா என்ன செஞ்சிடும்? அதை வந்து நம்ம கழிக்கும் போது கேன்சல் ஆயிரும், ஜீரோ ஆயிரும். ஸோ இதை கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் two minus one, two minus one plus one கிடைக்கும், சரியா? அதாவது வேறுபட்ட சைன்களாக இருக்கும்போது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பருக்குள்ளே சைனை போடணும். இதில் பெரிய நம்பர் வந்து டூ, சின்ன நம்பர் வந்து ஒன். அப்போ டூலேருந்து ஒன்னை கழிச்சுன்னா ஒன்றுன்னு கிடைக்கும். பெரிய நம்பருக்குள்ளே சைன் என்ன? ப்ளஸ், அந்த ப்ளஸ் போட்டிருக்கோம், சரியா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டை மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டை ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் இதில் ப்ளஸ் ஒன் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதான் என்னென்னா f of x one, f of x plus ஒன்னோட ஆன்சர். ஓகே, அடுத்து தேர்ட் ஒன் என்ன கேட்டிருந்தாங்க? F of x plus f of one கேட்டிருந்தாங்க, அப்படி தானே? இப்போ f of x plus f of one is equal to f of எக்ஸ்னால் இங்கே கொடுத்துருக்காங்களா, அதை அப்படியே எழுதிக்கலாம். F of x is equal to two x minus x square அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ப்ளஸ் எஃப் ஆஃப் ஒன் வந்து என்ன? ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுல எஃப் ஆஃப் ஒன்னோட ஆன்சர் என்ன கிடச்சிருந்து? ஒன். ஸோ அதை டேரெக்டாக நம்ம போட்டுடலாம், சரியா? ஸோ எஃப் ஆஃப் ஒன் இருக்கக்கூடிய இடத்துல டேரெக்டாக நமக்கு கிடைச்சிருந்த ஆன்சர் போட்டுருக்கோம். ஓகே, இப்போ is equal to இதை வந்து சால்வ் பண்ணுவோம்.
டூ எக்ஸ் இதை வந்து ஆர்டரில் எழுதிடுவோம். சரியா? அதாவது எக்ஸோட பவர் வந்து இதில் தானே அதிகமாக இருக்குது. அப்போ அதை வந்து ஃபஸ்ட் எடுத்து எழுதணும். அடுக்கு வந்து இதில் வந்து ரெண்டு, இதில் வந்து அடுக்கு வந்து ஒன்று. அப்போ அடுக்கு ரெண்டு உள்ளதை ஃபஸ்ட் எடுத்து எழுதுவோம். ஆர்டர் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணி எழுதுகிறோம். சரியா? Minus x square plus two x plus one. அதே தான் ஆர்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணி எழுதுகிறோம். அடுக்குகளை அடுக்குகள் படி நம்ம எழுதுகிறோம். ஸோ இப்போ f of x plus f of one is equal to minus x square plus two x plus one. இதான் வந்து மூணாவதுக்குள்ள ஆன்சர். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் புரிஞ்சு பண்ணிங்கன்னா குயிக்காக ஒரு டூ மினிட்ஸில் பண்ணிடலாம். சரியா? இதோட எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் நைன் வந்து முடியுது. Thank you.